ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். செம்ம ஃபாஸ்டான ஒரு எபிசோட். இந்த ப்ரெஸ் மீட்லாம் எப்படியும் வெனஸ்டே தேர்ஸ்டே வரைக்கும் இழுன்னு இருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சேன். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி இன்னைக்கு எபிசோட்லேயே எல்லாமே மேக்ஸிமம் கவர் ஆகிடுச்சு. டேரெக்டாக விஜய் வந்து அவங்க மாமாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராமல் ஏதோ ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ண வச்சுட்டு வராரு. இதை ராகினி ஒட்டுக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க போல. நான் கூட அந்த ஹோட்டலை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க ஏதாவது பிளான் பண்ணுவாங்க அப்படிலாம் நினச்சேன். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பசுபதி எப்படி கண்டுபிடிச்சாருன்னே தெரியல. பட் அவங்க வீட்டுக்கு கூட்டின்னு வந்து வச்சு எல்லாத்தையும் பேசுறாரு. இன்னொரு சைடு விஜய் வந்து எங்க ரொம்ப டயர்டா இருக்கு, ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே ராகினி வந்து வெண்ணிலா கூட்டிட்டு வந்து நிறுத்திடுறாங்க அவங்க மாமா வர போற விஷயத்த சொல்லி. அண்ட் விஜய் வந்து பாத்தீங்கன்னா சபாஷ் விஜய் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு அவர் பேசின டைலாக்ஸ் எல்லாமே வெண்ணிலா கிட்ட. ஏன்னா வெண்ணிலா வந்து ஏன் விஜய் என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்ப போற, மாமா கூட ஏன் அனுப்புற அப்படின்னு சொல்லிட்டு வந்து செம்மையா கோவப்படுறாங்க. அதுக்கு விஜய் கட் அண்ட் ரைட்டா நீ போய் தான் ஆகணும் வெண்ணிலா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி காவேரியை நான் ஃபர்ஸ்ட் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் எங்க தாத்தா பாட்டிக்காக, உன்னையுமே தேடி நான் அலைஞ்சேன் அப்படின்ற விஷயத்தையும் அங்க வந்து அவர் கன்வே பண்ணாரு. அது மட்டும் இல்லாம பிடிக்காம கல்யாணம் பண்ணி அப்புறம் இப்ப எனக்கு காவேரி இல்லாம லைஃபே இல்லைன்ற மாதிரி பேசினாரு. அப்புறம் வெண்ணிலா வந்து அப்புறம் ஏன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சேவ் பண்ணி வச்சா அப்படின்னு கேக்குறாங்க. பொண்டாட்டியும் பொண்டாட்டின்னு சேவ் பண்ணாம எப்படி சேவ் பண்ண முடியும்? வேற லெவல் ரிப்ளை கொடுத்தாரு வெண்ணிலாக்கு. ஸோ இதுதான் நம்ம விஜய் எல்லா இடத்துலயும் வந்து காவேரிக்காக ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறாரு. சீக்கிரமே காவேரி கூட போய் அந்த லைஃப் வந்து ஹாப்பியா வாழணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் இவ்வளோ விஷயமும் ஃபாஸ்டா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் தான் கேமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எஸ், பசுபதி அண்ட் ராகினியோடைய ஆட்டோ. அங்க வந்து அந்த மாமா உண்மையாவே ரொம்ப நல்ல கேரக்டரா தான் இருக்காரு. விஜயை பத்தி பசுபதி கிட்டே சொல்றாரு, இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த டைம்ல பண்ணுவாங்க, அவங்க வீட்லயே வச்சு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி அவர் சைடும் நியாயம் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லும் போதுதான் பசுபதி வந்து அவருடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. பரவாயில்ல, விஜயால தான் ஆக்சிடென்டே ஆச்சுன்னு சொல்லாம விஜயும் வெண்ணிலாவும் லவ் பண்ணதுனாலதான் இந்த ஆக்சிடென்டே நடந்துச்சு. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பிளாக்மெயில் பண்ணி அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்ப அப்ப ஆக்சிடென்ட் நடந்துதான் வெண்ணிலாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. மற்றது இல்லாம அந்த ப்ரொமோ கண்டென்ட்டுமே இருந்துச்சு. சப்போஸ் நீங்க இப்ப கூட்டிட்டு போயிட்டாலும் அங்க போயிட்டு அவங்களுக்கு மறுபடியும் இந்த மாதிரி ஆயிட்டாங்க, அதாவது மனநல சரியில்லைன்னா ஒரு பொம்மை மாதிரி வச்சு பாத்துக்க முடியுமா, பார்த்து கஷ்டப்பட முடியுமான்னு சொல்ல, அதுக்கப்புறம் வெண்ணிலாவுமே இப்போ வரைக்கும் அவர் இல்லாம வாழ முடியாது அப்படின்ற ஒரு இதில் தான் இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அவங்க வந்து ஹஸ்பண்டா நினைச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெண்ணிலாவும் வந்து ஆமா மாமா அவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லி அந்த ராகினி வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஏன்னா இப்போ காவேரி வந்து அங்கே இல்லை, காவேரி தான் வெண்ணிலாவே கூட்டிட்டு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணாங்க. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு இப்போ வந்து அம்மா வீட்டில் இருக்கு. அதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கான்ட்ராக்ட் மேரேஜ் ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு காசு வாங்கி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் டிவோர்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணாங்க. பட் விஜயோடைய அந்த பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்து விஜய் வந்து அப்படியே அவங்க மாத்தி இப்போ வந்து வெண்ணிலா வீட்டை விட்டு அனுப்புனாதான் நான் இங்க வந்து வாழ்வேன்னு சொல்ல, விஜய் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம வெண்ணிலா வந்து இப்போ வீட்டை விட்டு அனுப்புறாருன்ற மாதிரி ராகினி வந்து தப்பு தப்பா இருக்கிற விஷயத்தெல்லாம் அந்த கான்ட்ராக்ட் விஷயத்த வச்சு சூப்பரா வந்து அவங்க கேமர்ஸ் ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ரெஸ் மீட்டை பற்றிலாம் நிறைய டிஸ்கஷன்ஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தா இம்மிடியட்டாக அந்த ப்ரெஸ் மீட் அங்கே இருக்கு. மாமா சொன்ன விஷயம், இந்த மாதிரி 2 வருஷம் வெண்ணிலாவை வந்து லவ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அப்புறம் 2 வருஷம் காணாம போனதுனால விஜய் வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்ல அங்கே இருக்க ப்ரெஸ் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணதுலயும் தப்பு இருக்க மாதிரி தெரியல, நியாயமா தானே இருக்கு அப்படின்னு சொல்ல இதுக்கு ஆன்சர் வந்து வெண்ணிலா தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவை வந்து பேச சொல்றாரு. அதுக்கு வெண்ணிலா வந்து கையில இருக்க ரிங்கை காட்டி இதை போட்டு அவர் எனக்கு கல்யாணமே ஆயிடுச்சுன்னு சொன்னாரு, நான் இப்போ அவங்க ஒய்ஃபா தான் இங்க வாழ்ந்துட்டே இருக்கேன், ஐ மீன் நான் வந்து அவரோட ஒய்ஃபா நினைச்சுதான் நான் வந்து லைஃபை லீட் பண்ணிட்டு இருக்கேன். பட் அந்த இடத்துல வந்து அவங்க காவேரிக்கும் விஜய்க்கும் நடந்தது கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சும் அங்க வந்து ரிவீல் பண்ணாம இருக்காங்க. ஏன் அவங்க அப்படி ரிவீல் பண்ணலன்னு பசுவும் ராகினியும் அங்க கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அவங்க சொன்னது, காவேரி தான் வந்து என்னை கூட்டிட்டு வந்து என்னை ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி விஜய் வீட்லயே வச்சு என்னை பாத்துக்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து உன்னை கூட்டிட்டு வந்து நல்லா பாத்துக்கிட்டதுக்கு உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டீங்க வெண்ணிலா அப்படின்றத என்னுடைய மைண்ட் வாய்ஸா இருந்துச்சு. ஸோ வெண்ணிலாவை, அதாவது என்னை எந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்காரு விஜய் அப்படின்ற விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சுதான் என்னை கூட்டிட்டு வந்து வச்சாங்க. அது தெரிஞ்சுதான் அவங்களே வந்து விலகி போயிட்டாங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு தாலி கட்டின காரணத்தினால விஜய்க்கு அவங்களுக்கும் துரோகம் பண்ண முடியாம என்னையும் வீட்டை விட்டு வெளில போக சொல்றாரு, இதுக்கு நீங்க தான் நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பக்கம் பக்கமா டைலாக்ஸ் எல்லாம் பேசியிருக்காங்க. எபிசோட் பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ அப்படியே எண்டு போட்டுட்டு நாளைக்கு தொடரும் பாத்தீங்கன்னா காவேரி ஃபேமிலி மெம்பர்ஸ் டிவில பாக்குறாங்க. குமரன் பார்த்துட்டு காவேரி கிட்ட சொல்ல, காவேரி மொபைல்ல தான் வந்து அந்த நியூஸை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு டிவியில பார்ப்பாங்க போல. இன்னொரு சைட் தாத்தா வந்து விஜய் கிட்ட அந்த பிரஸ் மீட் வீடியோ வந்து காட்டுறாரு. ஸோ செம்ம ஷாக்ல இருக்காங்க. நாளைக்கு தான் மெயின் சம்பவம் நடக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது பரபரப்பாக கொண்டு போறாங்க அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ காவேரி இதுல என்ன டெசிஷன் எடுக்க போறாங்க, ப்ரெஸ் மெம்பர்ஸ் முன்னாடி காவேரி தான் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்றாரு. இதை பார்த்து அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது, அவங்க எதிர்பார்த்த அந்த தருணம் இதுதானா, அந்த ஹாப்பினஸ் இருக்குமா காவேரி ஃபேஸ்ல, இப்போ விஜய் கூட போய் நிற்பாங்களா அப்படின்றத எல்லாருக்கும் இருக்க கேள்வி. ஸோ வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பா இந்த ட்ராக் வந்து ஒரு பெரிய டிஆர்பி பூஸ்டரா இருக்கும். ஏன்னா என்ன இவ்வளோ நெகட்டிவா போகுது, நீங்க டிஆர்பி பூஸ்டரா இருக்குமே அப்படின்னு சொல்றீங்களேன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரிலாம் போனா தானே இதுக்கு ஒரு விடை கிடைக்கும். வெண்ணிலா ட்ராக்கு என் கார்டு வருதா இல்லை எந்த மாதிரி அதை மூவ் பண்றாங்கன்னு தெரியும். ஸோ கண்டிப்பா வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.